அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அது என்ன, நீங்கள் சலாம் சொன்னால் மட்டும் பதில் பயங்கரமாக வருது, ஹசரத் சலாம் சொன்னால் பதிலை காணா. கோபமாக இருக்கீங்க உங்களுக்கு எல்லாரும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கிருபை. இந்த வருஷம் ஆண்டு விழா எப்படி நடக்கும் அப்படிங்கிறதே கொஞ்சம் சந்தேகமாகவே இருந்துச்சு. உண்மையிலேயே சொல்லப்போனால் மதரசாவுடைய உஸ்தாதுமார்கள், குறிப்பாக முஸ்தாக் ஹசரத், ஷேக் ஹசரத், அலி ஹசரத், இவங்க மூணு பேருடைய ஒரு பெரிய முயற்சி அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருஷம் இந்த அளவுக்கு பிள்ளைங்க வந்து தர்பியத்தா இந்த அளவுக்கு தயாராகினது. அல்லாஹ் அவங்களுக்கு இதை விட ஒரு சிறந்த நற்கூலியை வழங்குவானாக. ஆண்டு விழா இன்னைக்கு முடிஞ்சதுக்கு பின்னாடி இன்ஷா அல்லாஹ் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூன்று தினங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் மதரசா விடுமுறை. புதன்கிழமை மதரசா ஆரம்பிக்கப்படும். மூன்று நாட்களுக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், நாளை மறுநாள், ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பிள்ளைங்க இன்னைக்கு வரல. வருஷம் ஃபுல்லாக ஓத வைக்கிறாங்க பிள்ளைங்களை. இந்த ஒரு நாள் ஆண்டு விழாவுக்காக வேண்டி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் உழைக்க வேண்டியதாக இருக்குது. யார் யாருக்கு தெரியுன்றது தெரியல. ஆறு மாதம் இந்த ஒரு ஆண்டு விழா, இந்த ஒரு நாளைக்காக வேண்டி நம்ம கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு நாள் ஸ்கூல் லீவ் போடுறதுக்கு அந்த பதினெட்டு பிள்ளைங்களுக்கு விருப்பம் இல்லை. இது உண்மையிலே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மனசு ரொம்ப உறுத்தலாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் எல்லாரும் அமைதியை கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ரெண்டு நிமிஷம்.
ஆஷிஃபா அயல் ஜாரியா உட்கார்.
ஸ்கூலில் எக்ஸாம் அப்படின்னா மதரசாவில் சொல்கிறதே இல்லை, பத்து நாளைக்கு லீவ். கொஞ்சம் யோசிச்சு பண்ணி பாருங்க. நீங்கள் ஸ்கூலில் எக்ஸாம் அப்படின்னா மதரசாவில் உள்ள ஹசரத்துக்கு மரியாதை கண்ணியம் எதையுமே கொடுக்க போகிறதில்ல, சொல்கிறதே கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு போக வேண்டியது. எக்ஸாம்லாம் பத்து நாள் முடிச்சுட்டு அப்புறமா வரும் பொழுது அப்படியே அனுப்பிவிட வேண்டியது. ஹசரத்துக்கு ஒரு ஃபோன் பண்ணி அன்னைக்காவது ஒரு பத்து நாள் ஹசரத் எக்ஸாம் லீவ் போட்டுட்டான் ஹசரத், இன்னைக்கு தான் என் புள்ள வரான் சேர்த்துங்க அப்படின்னு சொல்ல போகிறது கிடையாது. அப்படியே அனுப்பிச்சு விட வேண்டியது. அந்த புள்ள வந்து நிற்கும் போது நம்ம கேட்குறோம், ஏன்ப்பா பத்து நாள் நீ வரலையே என்னப்பா அப்படின்னா, எக்ஸாம் ஹசரத் எக்ஸாம். அவர் படிக்கிறது third standard, first standard, second தான் எக்ஸாம் ஹசரத். ஏன்ப்பா சொல்லவே இல்லை? அம்மா சொல்கிறேன்னு சொன்னாங்க, சொல்லலையா உங்கள்கிட்ட அப்படிங்கிறான். நம்ம ஃபோன் பண்ணுறோம், பத்து நாள் அவங்க புள்ள வரலமா, ஏன் வரல, சொல்லாமல் கொள்ளாமல் லீவ் போட்டிருக்கீங்களே அப்படின்னு கேட்கறதுக்காக வேண்டி ஃபோன் பண்ணுறோம். அந்த ஃபோனை அந்த அம்மா எடுக்க போகிறதும் கிடையாது. உங்களில் அனுபவப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த ஃபோனை எடுக்க போகிறதும் கிடையாது. சரி, நம்ம நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, காலையில் நேரமாக இருக்கேன், ஏன்னா ஓத வர்றது பிள்ளைங்க தானே, நம்ம கிடையாது, அதனால் தூங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம விட்டுறோம். எந்திரிச்ச பின்னாடி அந்த ஃபோனை பார்த்துருப்பாங்களா இல்லையா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, பார்த்துருப்பீங்களா இல்லையா? பார்த்துட்டு அசத்து ஃபோன் பண்ணியிருக்காங்கல்ல, எதுக்கு அப்படின்னு ரிப்ளை பண்ணுறதும் கிடையாது. எவ்வளோ மனசு கஷ்டம் பாருங்க. இந்த ஒழுக்கத்தை, இந்த மரியாதை, இந்த கண்டியத்தை நீங்க கற்றுக் கொடுக்காத வரைக்கும் உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட நடந்துக்கும் அப்படிங்கிறத நீங்க எப்படி எதிர்பார்ப்பீங்க? கண்டிப்பா இருக்காது. ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா காது கொடுத்து கேளுங்க. பட்டுல மட்டும் பட்டுல மட்டும் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க கிட்டத்தட்ட நூத்தி முப்பது பிள்ளைங்க கஞ்சா அடிக்கிறாங்க. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க பட்டுல மட்டும், மாங்காடு கோவூர்லாம் போகாதீங்க, எந்த புள்ள கஞ்சா அடிக்குது அப்படிங்கிறது தெரியல. எல்லாம் அசால்ட்டா இருக்கிறீங்க நீங்கெல்லாம். இது மாதிரி விஷயங்களுக்கு உங்க புள்ள போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருக்கிறது மதரசா தான். மதரசாவில் உஸ்தாதுமார்கள். ஆனா பெத்தவங்க ரொம்ப அசால்ட்டா இருக்கிறீங்க, ரொம்ப அசால்ட்டா இருக்கிறீங்க. ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூ ஒரு சின்ன கடையில் ஒரே ஒரு ஐஸ்கிரீம் விற்கிறான் ரெண்டு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு. முஸ்தாகத்தை பார்த்துட்டு சொன்னாங்க ஒரு தடவை, ரொம்ப பசங்க ரொம்ப ரசனையாக சாப்பிட்றானுங்கப்பா அந்த ஐஸ்கிரீம் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதில் கலந்துருக்கிறாங்க. இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, ஸ்நாக்ஸ் வாங்கி திங்கிறதுக்குன்னு காசை கொடுக்காதீங்க பிள்ளைங்களுக்கு. இதை நான் செஞ்சிருக்கிறேன், அதனால நான் உங்களுக்கு சொல்றேன். என் பிள்ளைங்களுக்கு நான் இது வரைக்கும் காசு கொடுத்ததே கிடையாது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்குன்னு. வாங்கி வீட்டில் வச்சு தரமான பொருளை கொடுங்க, அதை கொடுத்து அனுப்புங்க ஸ்கூலுக்கு. காசை கொடுத்து ஒரு அஞ்சு ரூபாயை கொடுத்து பத்து ரூபாயை கொடுத்து ஸ்கூலில் போய் சாப்பிட்டுக்க, ஸ்நாக்ஸ் சாப்பிடு. அவன் என்ன சாப்பிட்றான், எதுக்கு சாப்பிட்றான், அதை சாப்பிட்றதுல எப்படி அடிமை ஆகுறான் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கவே மாட்டேன்றீங்க. தொல்லை தீந்தா போதும்னு நினைக்கிறீங்க, நினைக்கிறீங்களா இல்லையா? தொல்லை போனா போதும், முதல்ல கிளம்பு ஸ்கூலுக்கு, முதல்ல கிளம்பி தொலை. காலையில் தூங்கி எந்திரிச்சாலும் மார்சா போனாலும் பரவாயில்ல. மதரசா லீவு போடுறதுல இருக்கக்கூடிய அக்கறை ஸ்கூல்ல இல்லை. இன்னைக்கு ஓட்டப்பந்தயம் ஓடுறதுக்காக வேண்டி பதினெட்டு பிள்ளைங்க லீவ் போட்டிருக்கீங்க. இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு நிர்வாகம் எடுத்து ஆறு மாசம் கஷ்டப்பட்டு ஒரு ஆனுவல் டே நடத்துது. மார்க்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எத்தனை பிள்ளைங்க படிச்சாங்க நீங்க பார்த்துருப்பீங்க. உங்க பிள்ளைங்க படிக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம்.
ஆனால் அக்கறையே இல்லை. இந்த அக்கறை நீங்கள் எப்போ கொண்டு வரீங்களோ அப்போ தான் உங்கள் பிள்ளைங்க உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைங்க வளர்ந்ததுக்கு பின்னாடி இதே ஊரில் நான் சொல்லியிருக்கிறேன், இதே ஊரில் நான் சொல்லியிருக்கிறேன், பிள்ளைய கொண்டு போய் மதரசால சேர்த்துடலாம் ஜி, ஸ்கூலும் அது இது ஒன்று இருக்காதீங்க, காலேஜ் படித்தா போதும் அப்படின்னு நினைக்காதீங்க, மார்க்கத்தை கற்றுக் கொடுங்க அப்படின்னு. இல்லை ஹசரத், நீங்கள் வேறு, என் புள்ள காலேஜ் படித்தா தான் வருமானம்ன்றாரு. அதே தகப்பனார் என்கிட்ட வந்து கண்ணீர் விட்டு அழுதார். ஹசரத், நீ சொன்னப்பா, வயசுல சின்ன பிள்ளையா இருந்தாலும் நீ என்கிட்ட சொன்ன, நான் கேட்கல. என் புள்ள என் வீட்டுக்கு பின்னாடி நின்னுட்டு கஞ்சா அடிக்கிறான், வீட்டுக்குள்ளே அடிக்கிறான், வீடை காலி பண்ணிட்டு ஊரை விட்டு போயிட்டாரு. இங்க இருந்தா இன்னொரு பிள்ளையோட சேர்ந்து கெட்டு போயிடுவான் அப்படின்னு. எப்போ கெட்டு போனதுக்கு பின்னாடி. பிள்ளைய கவனிக்கிற விஷயத்துல ரொம்ப அசால்ட்டா இருக்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த மதரசால தான் ஓத வைக்கணும்ன்றதுல நான் சொல்ல வரல. பிள்ளைங்களை ஓத வைக்கிறதுலையும் ஒழுக்கத்திலையும் பிள்ளைங்களுடைய விஷயத்துல ரொம்ப கவனமாயிருங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு தயவு செஞ்சு கவனமாயிருங்க. அதே நேரத்துல கொஞ்சம் உங்களுக்கு மரியாதையை கற்றுக் கொடுங்க. உஸ்தாதுமார்கள்ட்ட நாளைக்கு லீவ் வேணும்னா இன்னைக்கே லீவ் சொல்லுங்க. எல்லாத்தையும் நம்ம வச்சிருக்கிறோம், ஆனா சொல்றதே இல்லை. நாலு நாள் வரான், மூணு நாள் லீவ் போடுறான்.
மூணே கால் லட்ச ரூபா செலவு பண்ணுவோம். வருஷத்துடைய ஃபீஸை மொத்தமா மொத்த கலெக்ஷன் தொண்ணூறாயிரம் தான். ஃபீஸ் கலெக்ஷன் மொத்தமே தொண்ணூறாயிரம். ஆனா இன்னைக்கு செலவு எவ்வளவு பண்றோம்? மூணே கால் லட்ச ரூபா பண்றோம். அந்த காசு எதுக்கு வாங்கணும்னு ஒரு அக்கறை. ஒரு வீட்டை நான் பார்த்தேன், அந்த வீட்டை ஃபீஸ் கொடுக்காத வரைக்கும் அந்த பிள்ளைய வந்து அசால்ட்டா அனுப்புவாங்க. மதரசா காலையில அனுப்பி அனுப்புவாங்க. ஆனா ஃபீஸை கொடுத்ததுக்கு பின்னாடி அந்த வீட்டுல மாசம் நூத்தம்பது ரூபா தண்டத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிற உனக்கு ஏச்சு போடா. எப்பவுமே சொல்லுவாங்க, எங்க அசு சொல்லுவாங்க, ஓசியில கிடைச்சா மரியாதை இருக்காதா, காசு கொடுத்து வாங்குறா அப்படின்னுவாங்க. பத்து ரூபா பேனா இருந்தாலும் இன்னொருத்தவங்க கொடுத்தா அதுக்கு மதிப்பு இருக்காது. நம்ம காசு கொடுத்து ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கிட்டோம்னு சொன்னா அதுக்கு தான் மரியாதை, அதுக்கு தான் அந்த ஃபீஸை வாங்கணும். கொடுக்கும் பொழுது ஒரு அக்கறை, மாசம் காசு கட்டுறோம், பிள்ளைய ஓத வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை, பிள்ளைங்க நல்லா ஒழுக்கமா வரணும், பார்க்கறதுக்கு அழகா சீரத்தா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த யூனிஃபார்ம். இவ்வளவு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாளைக்கு அஞ்சு சப்ஜெக்டை வந்து உட்கார்ந்ததுல இருந்து முடிக்கிற வரைக்கும் ஒரு மணி நேரம் எச்சு முழுங்க கூட நேரம் இல்லாம உஸ்தாத்மார்கள் கஷ்டப்படுறாங்க.
உங்க பிள்ளைங்க ஒழுக்கமா இருக்கணும். இந்த பிள்ளைங்களுக்கு பின்னாடி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நம்ம இருக்கிறோம், ஆனா நீங்க இருக்க மாட்டோம். இந்த பிள்ளைங்களுக்கு பின்னாடி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்கிறோம், ஃபாலோ பண்றோம், ரோட்ல போகும்போது பாக்குறோம், டேய் என்ன பண்ற, பார்த்து வந்து சொல்றோம், அது பள்ளிக்கு போறாங்க, பள்ளிக்கு போ, ஏன் ரோட்ல ரெண்டு விளையாட்டு சொல்றோம். நீங்க கவனிக்க மாட்டீங்க. நாளைக்கு அந்த வருஷத்துல தானே ஓதுன இந்த மாதிரி ஆயிட்டேன்னு நம்மளை கேள்வி கேட்டக்கூடாது.
நாளைக்கு அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லணுமே அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அந்த பிள்ளைங்க பின்னாடியே நின்றுட்டு வரும். நம்ம பார்க்கும் போதெல்லாம் அதே சிந்தனை, தூங்கும் பொழுது அதே சிந்தனை. நேற்று நைட்டு தூக்கம் இல்லை, என்னடா இதே சிந்தனை, இந்த பிள்ளை அது மாதிரி வச்சு சரி படி படிக்காம விட்டுருவானோ, போய் நின்னவொடனே திணறுவானோ, பிள்ளைங்க கரெக்டாக வந்துருமா, இந்த சிந்தனை. ஆனா உங்களுக்கு அந்த அக்கறை கொஞ்சம் கூட இல்ல இல்ல இல்லைன்னு சொல்ல முடியும் என்னால. இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன்னா சொன்னதே கிடையாது. இந்த அளவுக்கு சொல்றதுக்கு காரணம், இந்த வருஷம் அந்த அளவுக்கு பிள்ளைங்க ரொம்ப டார்ச்சர், ரொம்ப டார்ச்சர், ஓவர் டார்ச்சர். லீவு போடுறதுல சொல்லாம கொள்ளாம போய்கிட்டே இருக்கான். எத்தனை தடவை சொல்ல முடியும்? மிஞ்சி போனா அடிக்க முடியுமாங்க? அடிக்க முடியுமா? எங்க அம்மா கொண்டு போய் வாசல்ல விட்டுச்சு என்னைய. என்ன சொல்லிட்டு வச்சு தெரியுங்களா? கண்ணை விட்டுருங்க, அதுல பாக்குறதுக்கு மட்டும் இருக்கட்டும், ஓதுறதுக்கு குரானை பார்த்து ஓதுறதுக்காண்டி கண்ணை விட சொன்னாங்க. மொத்தமா உரிச்சிருங்கன்ட்டாங்க. எங்க மாசத்துல அடிபடாத இடமே கிடையாது உடம்புல. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க, எதுக்காக வேண்டி இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிறாங்க, எதுக்காக வேண்டி இவ்வளவு சிரமப்பட்டு செய்யறாங்க அப்படின்னு. இந்த ஆண்டுல இருக்கிற ஒரு சும்மா ஒரு உற்சாகத்துக்கு இருந்தாங்க. இதை கொண்டு எந்த பிரயோஜனமும் எனக்கு தெரியல. ஒரு உற்சாகம் பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மாசமா ஆனுவல் ஆசிரியர் ஆனுவல் ஆசிரியர். ஆனா இந்த ஒரு மாசமா பாடம் இல்லை. ஆனுவல் டேக்காக வேண்டி ஒரு மாசமா பிள்ளைங்களுக்கு பாடம் இல்லை. இப்ப அந்த ஒரு மாசம் பாடம் போயிட்டு நாங்க கவலைப்பட்டு உட்காந்துருக்கோம். இப்ப அடுத்து புதன்கிழமை ஆரம்பிக்கும் பொழுது அடுத்து இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு நாள் இந்த பிள்ளைங்களுக்கு இந்த பாடத்தை நடத்தி இந்த எக்ஸாமை வச்சு இந்த கிதாபை முடிக்கணும். அப்ப அதுக்கு எவ்வளவு சிரமம்? இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு நாளும் இதை விட அதிகமா டபுள் எஃபெக்ட் போடணும். வசமா இருக்கும். உண்மையே இல்லையா? கொஞ்சம் யோசனை பண்ணி அதுக்காக வேண்டி ஃபீஸ் இன்ஷா அல்லாஹ் வர மாசத்துல இருந்து ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயருக்கு முந்நூறு ரூபாய், பத்து ரூபா ஒரு நாளைக்கு. விருப்பப்பட்டு கொடுக்குறவங்க கொடுங்க. அதுல என்னால முடியாது, கேபிள் டிவிக்கு மட்டும்தான் ஐநூறு ரூபா நான் கட்ட முடியும், என் பிள்ளைக்கு நான் ஃபீஸ் கொடுக்க முடியாது அப்படின்றவங்க தாராளமா. ஏன்னா அது மாதிரி என்கிட்ட கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பிள்ளைங்க ஃபீஸ் வாங்காத பிள்ளைங்க இருக்கிறாங்க. பேர்ல சொல்ல முடியாது. இருபத்தி மூணு பிள்ளைங்க ஃபீஸ் கொடுக்காத பிள்ளைங்க சிரமத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. தவிர அது என்ன சிரமம்ன்றது நமக்கு தெரியும். எல்லாம் சிரமம் பண்றாங்க, ஆனா மாசம் கொடுக்க முடியாது. அப்படியேப்பட்ட பிள்ளைங்க இருபத்தி மூணு பிள்ளைங்க இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களுக்காண்டி செலவு பண்றதுக்கு பெரிய பெரிய தனவந்தர் இருக்காங்க, ஹாஜிமார்கள் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க ஓதுனா நான் காசு தரேன், பிள்ளைங்க ஓதுனா அவர் நன்மையை சம்பாதிச்சுட்டு போறாரு. பெத்தவங்க கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. நம்ம பெத்து போட்ட பிள்ளைங்க இன்னொருத்தர் பணம் கட்டுறாருங்க, அவர் போத நன்மை, நம்மளுக்கு அந்த அக்கறை இல்லை. விருப்பப்பட்டவங்க இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாசம் அடுத்த வருஷத்துல இருந்து நோம்புக்கு பின்னாடி முந்நூறு ரூபா கொடுங்க இன்ஷா அல்லாஹ். தேர்ட் இயர் குரான் ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி நானூறு ரூபாய் ஃபீஸ் இன்ஷா அல்லாஹ். விருப்பப்பட்டு கொடுக்குறோம். விருப்பம் இல்லாத சிரமமா இருக்குது, கஷ்டமா இருக்குது, அவங்களுக்கு ஹிஸ்புல்லா மாசம் எப்பவுமே சப்போர்ட் தான்.
ஃபீஸ் கட்ட முடியாதுன்றதுக்காண்டி பிள்ளைய கொண்டு வந்து ஓத விட்டுறப்பட்டிருக்காரு. ஃபீஸ் அவ்வளோ கேட்குறாரு ஹசரத்துன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஒரு வீட்டை போய் ஓதி தரேன், ஒரு பிள்ளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தராங்க. ஒரு வீட்டுக்கு போய் ஓதி தராங்க, மூணு பிள்ளைங்க ஓதுறாங்க, மாசம் ஆறாயிரம் ரூபாய் எனக்கு ஃபீஸ் தராங்க. அவங்க ஸ்கூல் ஃபீஸை கம்மியாக தான் கட்டுறாங்க, ஆனா எனக்கு ஓதி கொடுக்குற ஃபீஸ் ஆறாயிரம் ரூபாய் தராங்க, ஒரு பிள்ளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய். என்ன காரணம்? அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இதுல தான் இருக்குது. நாளைக்கு மறுமைக்கு உண்டான பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் உண்மையானது. அதுக்காக வேண்டி தான் நம்ம பிள்ளைக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை ஓத வைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க. அதெல்லாம் சிரமம் இல்லாம நம்ம பக்கத்திலே வச்சிருக்கிறோம் மாசாவை. ஆனா செலவு பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப யோசனை பண்றோம். சில விஷயங்கள் சொன்ன விஷயங்களை கொஞ்சம் ஞாபகப்படுத்திங்க இன்ஷா அல்லாஹ். சில உங்க எல்லாத்துக்குமே உணவு ஏற்பாடு இந்த வருஷம் செய்யப்பட்டிருக்கிறது. முடிஞ்ச உடனே துவா ஓதிட்டு போகும்பொழுது கையில கொடுத்துருவாங்க பார்சல். வீட்டுல போய் உட்காந்து நிம்மதியா ஃப்ரீயா சாப்பிடலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இன்ஷா அல்லாஹ் ரொம்ப ஆவல் எதிர்பார்த்துருக்கக்கூடிய பட்டிமன்றம் வரும் இன்ஷா அல்லாஹ். இந்த பட்டிமன்றம் பார்த்தீங்கன்னு சொன்னா, பட்டிமன்றம்னாலே நகைச்சுவை, சந்தோஷம், அழகா பேசுவாங்க, சிரிப்பா இருக்கும், அதுதான். அதுக்காக வேண்டி அதுல ஒரு சில வார்த்தைகள் யாருடைய மனசும் புண்படுத்துறதுக்கெல்லாம் கிடையாது. பிள்ளைங்க மகிழ்ச்சியா சந்தோஷமா பேசுறதுக்காக வேண்டி சில வார்த்தைகள் அதுல இருக்கும். அதை யாரும் என்ன செஞ்சுக்கிறாதீங்க, தவறா எடுத்துக்காதீங்க. சின்ன பிள்ளைங்க பேசுறதை சின்ன பிள்ளையாவே எடுத்துக்கங்க இன்ஷா அல்லாஹ். செஞ்சுக்கலாமா?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். ஹஸ்ரத் அவர்கள் அருமையான முறையில்.